Hi அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mayu. இந்த வாரம் நமக்கான செல்ஃப் கேருக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Mayu Divine Light சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய இனிமையான நன்றிகள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூனிவர்ஸ் நம்ம கொடுக்குற ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து உங்களோட சுயத்தை இழந்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சுய பரிசோதனை செஞ்சுக்கோங்கன்னு யூனிவர்ஸ் உங்களுக்கு உத்தரவிடுறதா நான் நினைக்கிறேன். உங்களை நீங்கள் உணர ஆரம்பிங்க அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் மெசேஜாக நான் பார்க்குறேன். இன்ட்யூஷன் கார்டும் அதை தான் சொல்லுது. உங்களோட உண்மையான சுயத்தை கண்டறிங்க, அதுக்காக உங்களோட ஆன்மாவோட எப்பவும் இணைந்திருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் இன்ட்யூஷனை நம்புங்க. டேரட் கார்டும் அதை தான் உணர்த்துது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை நினச்சி நீங்கள் உங்களை நீங்களே சந்தேகிக்காதீங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்களை முழுசாக உணர ஆரம்பித்து நீங்கள் தொடங்கக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் நிச்சயமாக அதுக்கான நல்ல பலனை வர்ற மே மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நல்ல பலன் கிடைக்கும். அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி இந்த பிளாசம் கார்ட்ஸும் நமக்கு ரொம்ப பாசிட்டிவான பதிலை சொல்லியிருக்கு. ஏன்னா நீங்கள் புதுசாக பிறந்த மாதிரி ஃபீல் பண்ண போகிற நாள் வந்துருச்சு. அதே சமயத்தில் உங்களோட வாழ்க்கையில் பிரகாசம் ஒளி வீசக்கூடிய காலமும் வந்துருச்சு அப்படின்றத தான் இந்த கார்ட்ஸ் உணர்த்துது. யூனிவர்ஸ் நம்ம கொடுக்குற செகண்ட் செட் ஆஃப் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். யூனிவர்ஸ் கொடுக்குற செகண்ட் செட் ஆஃப் மெசேஜில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத ஃபீல் பண்ணுங்கன்றாங்க. அதாவது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உண்டான செயல்கள் என்னதோ அதை செய்யுங்க, அதற்கு நீங்கள் உங்களை உணரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மெசேஜை மேலும் வலியுறுத்துற மாதிரியே இன்ட்யூஷன் மெசேஜும் வந்திருக்கு பாருங்க. உங்கள் உள் வலிமையை, அதாவது உங்களோட உள் உணர்வை நீங்கள் அதிகமாக நம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரோ ரொம்ப அவங்க மேலே நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் மேலே எந்த காரணத்தை கொண்டும் சந்தேகப்படாதீங்க. ஸோ உங்களை நம்புங்க. ஸோ உங்களை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே இன்னும் கொஞ்ச நாளில் அந்த நம்பிக்கையின் பலனாக நீங்கள் செய்ய போகிற எல்லா காரியமும் உங்களுக்கு சக்ஸஸாக அமையும் அப்படின்றதையும் நீங்களே கண்கூட பார்ப்பீங்கன்னு யூனிவர்ஸ் சொல்லுது. செல்ஃப் கேருக்காக யூனிவர்ஸ் இவ்வளோ ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுப்பாங்கன்னு நானே எதிர்பார்க்கல. எனக்கு அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா இந்த ஜாஸ்மின் கார்டுமே நம்மளோட உள்ளுணர்வை நம்புங்க அப்படின்றத மேலும் வலியுறுத்துது. அது மட்டும் இல்லை, அடுத்த கட்ட வளர்ச்சியை நாம் எட்டுவோம் அப்படின்ற மெசேஜையும் இது கொடுக்குது. ஸோ யூனிவர்ஸ் கொடுத்த செல்ஃப் கேர் மெசேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்களை நீங்கள் நம்ப ஆரம்பிங்க. உங்களோட இன்ட்யூஷனுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுங்க. அதே சமயத்தில் உங்கள் மேலே எந்த காரணத்தை கொண்டும் சந்தேகப்படாதீங்க. நம்புங்க, வாழ்க்கை வளமாகும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மேலும் நம்ம Mayu Divine Light சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய இனிமையான நன்றிகள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.